ஹலோ வீவர்ஸ், 60 வருடத்திற்கு பிறகு மீண்டும் இந்த குரோதி வருடத்துல மிக கொடூரமான சித்ரா பௌர்ணமியானது நாளைய தினத்துல வரப்போகிறது. ஏன் நாளைய தினத்துல வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு சித்ரா பௌர்ணமி நாளை நம்ம கொடூரமான நாள் அப்படின்னு சொல்றோம்? இதற்கு பின்னணியில இருக்கக்கூடிய அந்த ஒரு சில மர்மமான காரணங்கள் தான் என்ன? அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஒரு ஆபத்துல இருந்து தப்பிப்பதற்கு நாளைய நாள் இரவு பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு 5 நிமிடம் உங்களுடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு மற்றும் கிராம்பு வைத்து இப்படி மட்டும் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சூட்சும சக்தி நிறைந்த நாள்ல இருந்து நீங்க ஆரம்பிக்குங்க. எனவே நாளைய தினத்துல அந்த ஒரு 5 நிமிடமானது எப்போது வரப்போகிறது, கிராம்பு மற்றும் துவரம் பருப்பை வைத்து எப்படி நாம தீபத்தை ஏற்றி வைத்து நம்முடைய பிரச்சனைகளை நம்ம போக்கிக் கொள்ளணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 23/4/2024 நாளைய நாள் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அன்றுதான் வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய சித்திரை மாதத்துல வரக்கூடிய சித்ரா பௌர்ணமியாக நாளைய நாள் நமக்கு அமைஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட தமிழ் வருடங்கள் மொத்தம் 60 இருக்கு. அதுல ஒன்று தான் இந்த குரோதி வருடம். ஸோ குரோதி வருடத்துல வரக்கூடிய சித்ரா பௌர்ணமியாக நாளைய நாள் நமக்கு அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே பழைய திரைப்படங்கள்ல நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த நம்ம கேள்விப்பட்டு இருப்போங்க. அதாவது ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்குமே இவளுக்கு பாத்தீங்கன்னா அடிக்கடி இப்படிதான் கிறுக்கு பிடிச்சிரும், திடீர்னு ஒரு மாதிரி ஆயிடுவா அப்படின்னு சொல்லி நிறைய படங்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம பார்த்திருப்போங்க. ஏன் சந்திரமுகி படத்துல கூட பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான சம்பவமானது இந்த சித்ரா பௌர்ணமி அன்று தான் பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடும். ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சித்ரா பௌர்ணமி அன்று பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் அதீதமான சூட்சும சக்தி நிறைந்ததாக இருக்கக்கூடுங்க. இது பார்த்தீங்கன்னா கெட்ட சக்திகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. பேய் பிசாசுகளுக்கு உகந்த நாள் இது போன்ற பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய திரைப்பட காட்சிகள்ல அந்த பேய்களுக்கு உகந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த பௌர்ணமி நாள். அதாவது முழு நிறைஞ்ச பௌர்ணமி நாள்ல பார்த்தீங்கன்னா அதீதமான சக்தி இருக்குமாங்க. அந்த நேரத்துல நம்ம எது கேட்டாலுமே நமக்கு அப்படியே நடக்குமாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த கெட்ட சக்திகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அதீதமான சித்ரா பௌர்ணமி அன்று தான் பார்த்தீங்கன்னா அதீதமான விளைவுகளை ஏற்படுத்தும். ஸோ இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடாது, இதன் மூலமாக எந்தவித ஆபத்துக்களும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிற காரணத்தால தான் பார்த்தீங்கன்னா இது போன்ற சித்ரா பௌர்ணமி நாட்கள்ல அதிகமாக தெய்வீக வழிபாடு நம்ம செய்து கொண்டு இருக்கிறோம். அதாவது பௌர்ணமியை கெட்ட நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உண்மையா கட்டுக்கதையா அப்படின்னு எல்லாம் தெரியலங்க. ஒருவேளை அதிகமாக இந்த நாட்கள்ல கெடுதல் நடப்பதாலேயோ என்னவோ இன்றைய நாட்கள்ல பாத்தீங்கன்னா அதிகமாக நம்ம பூஜை வழிபாடுகள் செய்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது மனிதர்களுடைய நிலையற்ற கிறுக்கு போல ஆவதற்கும் இந்த பௌர்ணமிக்கும் ஒரு நெருங்கிய சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மனிதனுடைய மனநலத்திற்கும் பௌர்ணமி நாளான இந்த முழு நிலா தினத்திற்கும் ஒரு இணைப்பு இருப்பதாகவே சொல்றாங்க. பல நூற்றாண்டுகளாக இதற்கு தான் பார்த்தீங்கன்னா குற்றம், மனநல பாதிப்பு இது போன்ற இணைப்பு உள்ளதாகவும் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு வருதுங்க. ஸோ முழு நிலா நாளான பௌர்ணமி அன்று மனிதர்களுடைய மனநலம் பாதிப்படைவதால தான் இவ்வாறான குற்றங்கள், தவறுகள் நடப்பதாகவும் ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியலங்க. ஆனா இது போன்ற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு தாங்க இருக்கு. ஆனா ஒரே ஒரு விஷயம் உண்மைங்க, பௌர்ணமி நாட்கள்ல, அதுவும் இந்த சித்ரா பௌர்ணமி நாட்கள்ல இந்த பிரபஞ்சத்துல சக்தியானது அதீதமாக இருக்குங்க. நம்ம கேட்டது பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்க கொடுங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம தெய்வீக வழிபாடு அதிகமாக செய்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில தான் நாளைய நாள் இரவு பார்த்தீங்கன்னா சரியாக பார்த்தீங்கன்னா 7:15 மணியில இருந்து 7:20 மணி வரையிலான இந்த நேர காலத்துல தான் நீங்கள் செய்யணுங்க. 8 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதி வந்து முழுவடைஞ்சிருங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சொன்ன இந்த டைம்ல ஒரு 5 நிமிஷம் செஞ்சு பாருங்க, நிச்சயமாக உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்க வீட்டுக்கு வெளியே, அதாவது அந்த பௌர்ணமியுடைய வெளிச்சம், நிலாவுடைய வெளிச்சம் படக்கூடிய வகையில உங்க வீட்டு நிலவாசப்படி இல்லைன்னா உங்க வீட்டு மொட்டை மாடி, போர்ட்டிகோ போன்ற இடங்கள்ல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிளாஸ்ல பார்த்தீங்கன்னா முழுக்க தண்ணீரை நிரப்பி வச்சுட்டு ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த திருமந்திரத்தை. ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீங்க 27 முறை பார்த்தீங்கன்னா உச்சரிக்கணுங்க. வானத்துல தெரியக்கூடிய அந்த பிரகாசமான ஒளியை பார்த்துக்கிட்டே, அதாவது அந்த நிலவோட ஒளியை பார்த்துக்கிட்டே ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை உச்சரிக்கணுங்க. பிறகு மீண்டும் உங்களுடைய வீட்டிற்குள்ள வந்துட்டு நாளைய நாள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையாக இருப்பதால முருகனுக்கு உகந்ததுங்க. முருகனுக்கு உரிய, செவ்வாய்க்கு உரிய தானியமாக இருக்கக்கூடிய துவரம் பருப்பை கொண்டு நீங்க தீபத்தை ஏற்றலாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சிகப்பு துணியை எடுத்துக்கோங்க. அந்த சிகப்பு துணியில பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பை கொஞ்சமாக கொட்டி அப்படியே பரப்பி வச்சிடுங்க. அந்த துவரம் பருப்புக்கு மேலே பார்த்தீங்கன்னா சின்னதாக அகல் விளக்கு வச்சுட்டு நெய்யை ஊற்றி தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. அந்த ஒரு துவரம் பருப்புக்கு நடுவுலையே பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயம் இல்லைன்னா 5 ரூபாய் நாணயத்தை வச்சிடுங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. துவரம் பருப்பு ஃபர்ஸ்ட் வந்து சிகப்பு துணி, அதன் மேலே பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு, அதற்கு மேலே 1 ரூபாய் நாணயம் இல்லைன்னா 5 ரூபாய் நாணயம், அது கூடவே பார்த்தீங்கன்னா 5 கிராம்பு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 5 கிராம்பு பார்த்தீங்கன்னா அந்த துவரம் பருப்புடைய எஜ்ஜில் பார்த்தீங்கன்னா வட்டமாக வச்சுட்டு நடுவில் பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயத்தை வச்சு அதன் மேலே பார்த்தீங்கன்னா சின்னதாக அகல் விளக்கு வச்சுட்டு பசு நெய்யை ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. இப்படி செய்துட்டு வந்தால் போதுங்க, உங்களுக்கு எப்பேற்பட்ட கடன் பிரச்சனைகள் இருந்தாலுமே அது எல்லாமே உடனடியாக நீங்க ஆரம்பிக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஒரு அருமையான சித்ரா பௌர்ணமி நாளில் பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டிற்கு இந்த 3 பொருட்களை வாங்கிட்டு வந்து வச்சிருங்க. இதன் மூலமாகவும் நம்முடைய வாழ்க்கையில செல்வ செழிப்பானது சேரும் அப்படின்னு சொல்லலாங்க.
அந்த 3 பொருட்களுமே உங்களுடைய வீடுகளில் இருந்தாலுமே இன்னொரு முறை நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுருங்க. ரொம்ப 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 எளிமைங்க. அந்த 3 பொருட்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா கல்லுப்பு, அடுத்து பார்த்தீங்கன்னா கற்கண்டு, அடுத்து விரலி மஞ்சள். அதாவது கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியுடைய ஒரு அம்சங்க. விரலி மஞ்சள் பார்த்தீங்கன்னா வீடுகளில் மங்களகரமான விஷயங்கள் அனைத்துமே நடப்பதற்காக விரலி மஞ்சள். இனி வரப்போகின்ற ஒவ்வொரு நாட்களும் நம்முடைய வாழ்க்கையில தித்திப்பு இருக்கணும், இனிமையான சூழலானது அமையணும் அப்படிங்கிற காரணத்தால கற்கண்டு. ஸோ இந்த 3 பொருட்களையும் நாளைய தினத்தில் இந்த ஒரு சித்ரா பௌர்ணமி அன்று பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து வச்சு பூஜையில் வச்சுட்டு நீங்கள் அதன் பிறகு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த பொருளை கொடுக்கலாம். இந்த பொருளை பார்த்தீங்கன்னா அவங்க தினந்தோறுமே பார்த்தீங்கன்னா பயன்படுத்திட்டு வரலாங்க. சரிங்க, நாங்கள் வீட்டுக்கு வெளியே ஒரு கிளாஸில் தண்ணீர் வைக்க சொல்லியிருந்தீங்க இல்லையா, அதை என்னங்க பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த தண்ணீர் அப்படியே இருக்கட்டுங்க இரவு முழுக்க. காலையில் எழுந்த உடனேயே அந்த தண்ணீரை பார்த்தீங்கன்னா நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் அந்த தண்ணீரை ஊற்றிட்டு நீங்கள் அப்படியே குளித்துட்டு வரலாங்க. ஸோ ரொம்ப எளிமைங்க. நாளைய தினத்தில் தண்ணீருக்கு பார்த்தீங்கன்னா அதீதமான சக்தி இருக்குங்க. அதுலேயும் நம்ம இப்படி வெளியே உட்கார்ந்து இப்படி நம்ம செய்துட்டு வரும்போது அதற்கு சக்தியும் அளவும் பார்த்தீங்கன்னா அதீதமானதாக இருக்குங்க. ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் எது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்த மனதார பார்த்தீங்கன்னா நீங்கள் கடவுள்கிட்ட சொல்லிட்டு நீங்கள் அந்த தண்ணீரை பார்த்துட்டு அதன் பிறகு வானத்தில் தெரியக்கூடிய அந்த நிலவோட ஒளியை பார்த்துட்டு ஓம் ஸ்ரீம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மனதார 27 முறை உச்சரித்து கொண்ட பிறகு வீட்டுக்குள்ள வந்து துவரம் பருப்பு வைத்து கிராம்பு வைத்து பார்த்தீங்கன்னா ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. நீங்கள் நினைச்சது எல்லாமே உங்களுக்கு அப்படியே நடக்க கொடுங்க. எல்லா நல்லதும் சுபமான விஷயங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா கிடைக்க ஆரம்பிக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இது இனி வருகின்ற ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியின் போதும் மனிதனுடைய மூளையில ஏற்படக்கூடிய சில ஏற்ற இறக்கமான சூழல்கள், அதன் மூலமாக நாம் ஏதாவது முடிவு எடுப்பதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய சில நஷ்டங்கள், பாதிப்புகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா குறைந்து அந்த சிவனும் பார்வதியும் நம்முடன் பக்கத்துணையாக இருப்பாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, சித்ரா பௌர்ணமியில என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாம் இப்படி வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக சித்திரகுப்தனுடைய ஆசையை பெற்றுக்கொண்டு நம்முடைய பாவத்தை போக்கிக் கொள்ளலாங்க. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில நம்ம செய்து வந்த கர்ம வினைகளை பார்த்தீங்கன்னா சித்திரகுப்தன் எழுதி வைத்து கொண்டே இருப்பாரு. ஸோ அப்படிப்பட்ட அந்த சித்திரகுப்தனை பார்த்தீங்கன்னா இது போன்ற சித்ரா பௌர்ணமி நாட்களில் நம்ம வழிபாடு செய்யும் போது நம்முடைய பாவ கணக்குகள் அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைத்து விடுவார். நமக்கு பார்த்தீங்கன்னா சில கர்ம வினைகளை குறைத்து நல்லதை பார்த்தீங்கன்னா செய்வார். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா மற்ற பௌர்ணமியை காட்டிலும் இந்த சித்ரா பௌர்ணமி அன்று நாம் இது போன்ற வழிபாடுகளை மறக்காம நம்முடைய வீடுகளில் செய்து வந்தால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா போக்கிக் கொள்ளலாங்க. ஸோ மறக்காம இந்த ஒரு வழிபாட்டை மட்டும் உங்களுடைய வீடுகளில் செஞ்சுருங்க. சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் தாங்க, 7:15 இருந்து 7:20 மணி வரையிலான இந்த நேர காலத்தில் செஞ்சுருங்க. ஏன்னா பௌர்ணமி திதி பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் மாலை நேரத்தில் ஒரு 5:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி அடுத்த நாள் இரவு பார்த்தீங்கன்னா, அதாவது நாளைய நாள் இரவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7:45 வரைக்கும் இருக்குங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இரவு நேரம் அந்த ஒரு நேரத்தில் செஞ்சுட்டு வாங்க, இன்னுமே அதீதமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மறக்காமல் இந்த வழிபாட்டை செய்யுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த தகவலை ஷேர் பண்ணி அவங்களையும் செய்ய சொல்லுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.